அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தாங்க சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கு. இந்த பஞ்சமியை லட்சுமி பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சமி என்று நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மற்றும் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த மந்திரம் கிடைக்காதுங்க. எங்களுடைய குரு எனக்கு கொடுத்ததை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திரங்க. நான் தீட்சை வாங்கினதுனால கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக எண்ணில் அடங்காத பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களும் உங்களை தேடி வரும். நிச்சயமாக உங்களை வந்து ஒரு சக்கரவர்த்தியாக ஆக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் என்று சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீபத்தில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக ஸ்ரீ வராக முகத்தோட அழகாக நெற்றியில் குங்கும பொட்டு வச்சது போல் வராகி அன்னையுடைய முகம் அழகாக தெரியுது பாருங்கள். நம்பிக்கையோட வராகி அன்னையை நம்ம அழைக்கும் போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட அம்மாவை வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் அம்மா தீர்த்து வைப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நேத்திய வீடியோவில் ஒரு சகோதரர் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது காயத்ரி அம்மா, நான் வழக்கறிஞர் ஆனதற்கு முதல் காரணம் உங்கள் கூட்டு பிரார்த்தனை மற்றும் மந்திரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவும் எனக்கு வந்து மகிழ்ச்சியாகவும் இருந்தது, ரொம்ப வந்து அழுகையும் வந்தது. எந்த அளவுக்கு நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையும் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், இந்த மிராக்கல் நம்பர் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தால் அந்த சகோதரர் அப்படி சொல்லியிருப்பாங்க. நேத்தி வீடியோவில் வந்து ஒரு சகோதரரோ சகோதரியோ என்னை வந்து நான் சொல்கிற மந்திரம் எல்லாம் போய் யாருக்குமே எதுவும் நடக்கலை, நானாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக உங்கள் அனைவரிடமும் நான் கேட்டுக்கொண்டேன், உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு அனைத்து சகோதர சகோதரிகள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை. அதை படித்து பார்த்துட்டு என்னால் நேற்று உண்மையாக சொல்லப்போனால் அதை படித்ததுக்கப்புறம் என்னால் அந்த எமோஷ்னலை தாங்கவே முடியலங்க. எத்தனை பேருக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்கு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி நான் மகிழ்ச்சி அடைந்தது கிடையாதுங்க. என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக நான் வந்து ரொம்ப ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப பெருமிதமாகவும் ப்ரௌடாக இருந்தது எனக்கு. அதாவது இத்தனை பேருடைய வாழ்க்கையில் இவ்வளவு நல்லது நடந்துரு நடந்திருக்குன்னா அதற்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய சாயப்பாவும் வராகி அன்னையும் தாங்க காரணம், உங்களுடைய நம்பிக்கையும் காரணங்க.
இந்த ஜென்மத்தோட பலனை, பூர்வ ஜென்ம பலனை நான் கண்டிப்பாக அடைஞ்சிட்டேன் இந்த ஒரு வீடியோவில் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த ஒரு வீடியோ. அதாவது நேத்தி போட்ட அந்த ஒரு வீடியோ எனக்கு ஒரு மைல்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு நிறைவாக இருந்தது. இதுவே போதுங்க எனக்கு, வேறு எதுவுமே நான் வந்து கேட்கல, இது ஒன்று போதும் எனக்கு. ஒரு பத்து பேராவது நம்மளால் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் போதே மகிழ்ச்சி. ஆனால் எத்தனை கணக்கான பேர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நேத்தி போட்ட வீடியோ அந்த அளவுக்கு போகலை, நல்லா வைரலாக இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பரவாயில்ல, இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கம்மா. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வருது. அது மட்டும் கிடையாதுங்க, இதை வந்து லட்சுமி பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சைத்திரிய நவராத்திரி போயிட்டுருக்கிற நாளில் பஞ்சமி வந்திருக்கு வெள்ளிக்கிழமையில். இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது உங்களால் பூஜை பண்ண முடியாவிட்டாலும் இல்லை விரதம் இருக்க முடியாவிட்டாலும் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு தீபம் ஏற்றி வைத்து மட்டும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பலன் தினம் தினம் கொடுத்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே சொன்னது போல் இந்த மந்திரம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க, புக்கில் பார்த்தாலும் கிடைக்காது. இது எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு சொன்ன சித்தி மந்திரம். அதாவது இந்த ஒரு மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்காது. உலகத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களும் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோட, சிரத்தையோட, பக்தியோட சொல்கிற பட்சத்தில். அதாவது இன்னைக்கு பஞ்சமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஏப்ரல் பன்னெண்டு வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று பன்னெண்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூணு நாளை சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு நாளோட பஞ்சமி முடிவடைகிறது. இந்த பஞ்சமியை லட்சுமி பஞ்சமி என்று அழைக்கப்படுது. இந்த லட்சுமி பஞ்சமி இன்று முதல் முதல்ல தொடங்குறதுனால இந்த மந்திரத்தை இன்னையிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இரவு பத்து மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் பஞ்சமி பூஜை செய்யலாம். இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளைக்கு நாளைக்கு காலையிலையுமே நீங்கள் ஒரு பதினோரு மணிக்குள்ளே எப்போ வேண்டுமென்றாலும் பூஜை பண்ணலாம். நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி வர்றதுனால ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா மஞ்சள் பன்னீர் கொண்டு தண்ணியால் துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. சிலையாக இருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி வராகி அம்மனுக்கு மாதுளம் பழ சாறால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி மாதுளம் பழ சாறு கிடைக்காத பட்சத்தில் குங்கும அபிஷேகம் பண்ணுங்க. அதே போல் வராகி அன்னைக்கு இன்று குங்கும அர்ச்சனையும் பண்ணணும். அம்மாவுக்கு பிடித்த மலர்கள் செம்பருத்தி, செவ்வரளி மாலை, அதே போல் பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து, அது போலவும் இன்றைக்கி அம்மாவுக்கு சாற்றி வழிபடலாம். வராகி அம்மனுக்கு உடுத்தக்கூடிய உடையின் நிறம் பார்த்திங்கன்னா சிகப்பு கலர். நம்மளும் சிவப்பு நிறத்திலான உடையை உடுத்தி கொண்டு பூஜை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக பானகம் வைங்க. அதே போல் பசும்பால் கண்டிப்பாக இன்றைக்கி வைங்க. பசும்பாலில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு போட்டு நீங்கள் காய்ச்சிய பசும்பாலில் இது எல்லாம் போட்டு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. அதே போல் பானகம் வைக்கணும். உங்கள் வீட்டில் வெள்ளை கலரில் இருக்கிற மொச்சப்பயிர் இருந்ததுன்னா அதையுமே சுண்டல் செய்து இன்றைக்கி கண்டிப்பாக வைக்கும்போது தனவரவு அதிகரிக்கும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், வீட்டில் வந்து செல்வ நிலை உயரும், பணவரவிற்கு பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்ன மந்திரம் நம்ம இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் அற்புத பலன் தரக்கூடியது. இன்று இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே பூஜை பண்ண பாருங்கள். அப்படி பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சப்போஸ் இன்றைக்கி சொல்ல முடியாதவங்க நாளைக்கு சொல்லுங்கள். நாளையிலேருந்து தொடர்ந்து நீங்கள் அதிகாலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமுக்கு போகும்போது ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டே வாங்க. இது எந்த அளவுக்கு சித்தி அடைகுதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை தினம் தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காது. நீங்கள் சின்ன வீடு வச்சுருந்தீங்கன்னா பெரிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீங்கள் வந்து பைக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கார் வாங்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் இது கொடுக்கும். ஒரு லக்ஸரி லைஃப்பை வாழக்கூடிய அற்புதமான ஆற்றலை இது பெற்றுத்தரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதி மகாலட்சுமி தனம் வஸ்திரம் அன்னம் பூரைய பூரைய ஆணைய ஆணைய சுகம் குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ பகவதி மகாலட்சுமி தனம் வஸ்திரம் அன்னம் பூரைய பூரைய ஆணைய ஆணைய சுகம் குரு குரு ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை எதால் நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நூற்றி எட்டு மஞ்சள் கிழங்கு கிடைக்காத பட்சத்தை மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் தூளால் ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வராகி அன்னைக்கு இன்றைய தினத்தில் அர்ச்சனை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடியது. வாழ்க்கையில் இல்லை, நடக்கலை, கிடைக்கல அப்படின்ற வார்த்தையே இருக்காது. மிகவும் அற்புதமான அனைத்து பொருட்களையும் அனைத்து செல்வங்களையும் சித்தி செய்யக்கூடிய அற்புதமான மந்திரம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இன்னைய தொடர்ந்து டெய்லியுமே நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்ல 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 உங்கள் தலையெழுத்தையே மாற்றி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.